ஒளியிலே தெரிவது தேவதையா சாங்கா இருந்தாலும் சரி, இந்த புது வெள்ளை மலை சாங்கு நம்ம decoding பண்ணது வந்து நல்ல வியூஸ் போணுச்சுங்க. ரொம்ப நன்றி. அடுத்ததா ஒரு சாங் எடுத்திருக்கேன். இது வந்து deva அவர்களோட music. எனக்கு பிடித்த இசையமைப்பாளர்கள்ல ஒரு டாப் ரேஞ்சில் இருக்கிறது வந்து மிஸ்டர் deva அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவேன். இவரோட பாடலான முத முதல்ல வந்து rajini சாரோட இணைஞ்ச படம் வந்து Annamalai அப்படிங்கிற ஒரு படம். இதுல வந்து எல்லா பாடல்களுமே ஹிட்டுங்க. பேசிக்கா வந்து அந்த டைட்டில் கார்டு, அந்த super star டைட்டில் கார்டா இருக்கட்டும், பாடல்களா இருக்கட்டும், பிஜிஎம்மா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு தரமான செய்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். எனக்கு பிடிச்ச பாட்டு அப்படிங்கும்போது அந்த ஒரு rekka கட்டி பறக்குதடி Annamalai சைக்கிள் அப்படிங்கிற பாட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டை வந்து இந்த வீடியோல வந்து decoding பண்ண வந்து decoding பண்றதுக்காக இந்த பாட்டை வந்து நான் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிச்சு.
இந்த பாட்டை
இந்த பாட்டு வந்து பத்தே நிமிஷத்துல வந்து கம்போஸ் செய்யப்பட்ட ஒரு பாட்டு. பத்து நிமிஷத்துல ஒரு மனுஷனால இந்த மாதிரி ஒரு கம்போசிங் செய்ய முடியுமா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
அப்படின்னு.
அந்த மாதிரி தான் ஒரு பாட்டு இது. deva சார் அவர்களே வந்து இந்த இதை வந்து சொல்லியிருப்பாரு. பாலச்சந்தர் சார் வந்து ஃபோன் பண்ணி மூணு மணிக்கு வந்து rajiniக்கும் kushbooக்கும் கால் ஷீட் இருக்கு, அதுக்கப்புறம் கால் ஷீட்ல ஒரு சாங் வந்து பேலன்ஸ் இருக்கு, டக்குன்னு ஒரு சாங்கை போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு வந்து deva சார்கிட்ட சொன்னதாகவும்,
பாலச்சந்தர் சார் எனக்கு ஃபோன் பண்ணுறார், deva எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு வேணும்.
அவங்க அரேஞ்ச் பண்ணி என்ன ஆர்கெஸ்ட்ரா இருக்கோ எல்லாத்தையும் ஸ்டூடியோவுக்கு வர சொல்லி அந்த பாடல் போட்டா என்ன பாட்டு என்னன்னே தெரியாம அந்த பாட்டு போட்டதா வந்து deva சார் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாரு.
ஏழு மணிக்கு உட்கார்ந்தேன், ஏழு பத்துக்கு பாட்டு முடிச்சு.
அந்த மாதிரி அவசர அவசரமா போட்ட பாட்டு மாதிரி இந்த இந்த பாட்டு இருக்காதுங்க. அவ்வளோ அருமையா அற்புதமா தேடி தேடி செதுக்கி எடுத்த போட்ட போட்ட பாட்டு மாதிரி தான் இந்த பாட்டு வந்து. அப்படின்னு ஸ்டார்டிங்ல வந்து ஒரு music கை கொடுத்துட்டு தான் வந்து எஸ்பிபி சித்ரா அவர்கள் தான் அந்த பாடலை வந்து பாடியிருப்பாங்க. அதாவது இந்த பாட்டு வந்து எப்படின்னாங்க, அந்த படத்தோட மொத்த கருவையுமே இந்த பாட்டு ஒரே பாட்டுல வந்து சொல்ற மாதிரி வைரமுத்து அவர்கள் வந்து எழுதி கொடுத்துருப்பாங்க.
நான், வைரமுத்து சார் அவர்கள், சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் எல்லாம் உட்கார்ந்து ஆர்கெஸ்ட்ராவுக்கு நோட்ஸ்
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு இன்னமும் பிரமிப்பா இருக்கு, இது எப்படி ஒரு பத்து நிமிஷத்துல இந்த பாட்டை வந்து ரெடி பண்ணாங்க அப்படின்னு அவர் வந்து deva சார் வந்து சொல்லியிருப்பாரு.
கொடுக்கணும், வெயிட் பண்ணுறோம்.
நான், Balachander sir, Suresh Krishna sir, Vairamuthu sir நாலு பேரும் உட்காந்து ஒரு பத்து நிமிஷத்துல அந்த பாட்டை வந்து ரெடி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாரு. மூணு மணிக்கு வந்து ஷூட்டிங்கு, இவங்க வந்து காலையில ஏழு மணிக்கு இந்த பாட்டை வந்து ரெடி பண்ணாங்க.
மூணு மணிக்கு rajini சாரும் kushbooவும் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்காங்க.
ஒரு
ஒரு பாட்டு எடுத்தே ஆகணும்.
சித்ராவும் சித்ரா அம்மாவும் எஸ்பிபி சார் வந்து ஒரு மணிக்கு பாடல் பாட வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாரு. இவங்க ரெடி பண்ணிட்டு அவங்க வந்து பாடி கொடுத்துட்டு ஒரு மணிக்கெல்லாம் வந்து அந்த பாடலையே வந்து கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டதா வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு.
rekka கட்டி பறக்குதடி Annamalai சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கில்.
மணிக்கு இப்போ கம்போஸ் பண்ணுற பாட்டு என்ன பாட்டுன்னே தெரியாமையே எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் வர வச்சுட்டேன் ஏவிஎம் ஸ்டுடியோ.
ரெக்க கட்டி பறக்குதடி Annamalai சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கில். தோளை கட்டி குடிக்கையிலே என்ன சுகம் கண்ணம்மா, இந்த சுகம் இதில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போவோமா அடடா.
அந்த மாதிரி வந்து எஸ்பிபி அவர்கள் வந்து பாட, அடுத்து வந்து சித்ரா அம்மா வந்து பாடுவாங்க. ரொம்ப இனிமையான பாடல், எந்த விதமான இரைச்சலும் இந்த பாடல்ல இருக்கவே இருக்காது. ரொம்ப சிம்பிளா சின்ன சின்ன அந்த தபேல தான் பேக் பேக்ட்ராப்ல வந்து அந்த தபேல தான் டக்கு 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 டக்குன்னு அந்த தபேலா மட்டும்தான் விழுந்துகிட்டு இருக்கும். இடையில ஃப்ளூட்டு, கீபோர்டில் வந்து அந்த அந்த பின்னாடி வந்து அந்த ராகத்தை வந்து அப்படியே இணைச்சிருப்பாங்க. சித்ரா அம்மாவும் சொல்ல சொல்லக்கூடாதுங்க, அப்படி ஒரு குழஞ்சு ஒரு மாதிரி அவ்வளோ அழகா வந்து பாடியிருப்பாங்க. இடையில வந்து எஸ்பிபி அவர்கள் வந்து அந்த ரைட் ரைட் போலாம் அப்படின்லாம் சொல்லுவாரு. அதெல்லாம் வந்து செமையா இருக்கும். விசில்ல வந்து சொல்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அருமையா அந்த பாடலை வந்து கொண்டு போயிருப்பாங்க.
rekka கட்டி பறக்குதையா Annamalai சைக்கிள்.
அப்புறம் சித்ரா அம்மா வந்து மறுபடியும் rekka கட்டி பறக்குது அடி Annamalai சைக்கிள் அப்படின்ட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டியூன் ஒன்று வரும். கீபோர்ட்லயே அந்த டியூன் வந்து அப்படி போயிருக்கும். அந்த டியூன் முடிச்சதுக்கு அப்புறம் மிட் ரேஞ்ச் பாட்டுக்கு வந்து காதலர்கள் அப்படியே உட்காந்து ஒரு பார்க்ல வந்து அங்கே இங்கெல்லாம் உட்காந்துருக்க மாதிரி அடுத்து இந்த சைக்கிளோட காமிச்சு அந்த குஷ்புவையும் நம்ம rajini சாரையும் வந்து காமிப்பாங்க.
நிறைய பேர்
அப்போ வந்து எஸ்பிபி அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க
சரித்திரமே மாறி போச்சு மனசு மாறலையே, என் சைக்கிளுக்கும் உனக்கு மட்டும் வயசு ஏறலையே
அப்படின்னு அவர் வந்து பாடியிருப்பாரு. அதுக்கு வந்து சித்ரா அம்மா வந்து அதாவது kushboo வந்து பாடியிருப்பாங்க.
கோடி பணம் புகழ் இருக்குது நரச்ச மாப்பிள்ளையே, இன்னும் கொழுந்து வெத்தலை மடிச்சு கொடுக்கும் மனசு மாறலையே. ரெண்டு பேரும் மெத்தையிட்டு அட இத்தனை நாளாச்சு, பேரம்பேட்டி கொள்ளும் வயசுல என்னது வீண் பேச்சு, உயிர் இருக்கும் வரை இருக்கும் இது காமன் சொன்ன சொல்லாச்சு.
இந்த மாதிரி போற பாட்டுல வந்து இடையில இடையில அந்த தபேலா பின்னாடி வந்து அந்த one two three one two த்ரீன்னு அந்த தபேலா வந்துகிட்டே இருக்குங்க. அது மட்டும்தான் அந்த பேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கும். பாக்கி எல்லா music வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே சின்ன சின்ன மியூசிக்காக தான் இருக்கும். பாட்டை வந்து எந்த விதமான இரைச்சலும் இல்லாம தெளிவா நம்ம கேட்கறதுக்கு வந்து deva வந்து உதவி செஞ்சிருப்பாரு அப்படின்னு வந்து ரொம்ப அருமையான ஒரு கம்போசிஷன். இந்த கம்போசிஷன் வந்து பத்து நிமிஷத்துல முடிஞ்சுச்சு அப்படின்னா வந்து என்னால வந்து அதை இன்னமும் வந்து என்னால நினை அதை வந்து நினைச்சு பார்த்து நான் பிரமிப்பு அடைஞ்சிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான பாடல், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்.
இந்த Annamalai படத்தோட கதையை நீங்க பொதுவாக அப்படியே அப்படியே சிம்பிளா நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒருத்தன் தன்னை ஒருத்தன் ஏமாத்திட்டான், தன்னோட வீடு வாசல்லாம் இடிச்சு நடுத்தருவுக்கு கொண்டு வந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக வந்து அவனை பழி வாங்குறதுக்காக ஒரு ரிவெஞ்ச் எடுப்பாரு. அந்த ரிவெஞ்சில் அவர் ஜெயிச்சுவாரு. பட் ஆனா வாழ்க்கையில வந்து அவர் தோத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படம் வந்து கொண்டு போகும். கடைசியா வந்து அவர் ஒரு கார்ல போய் நின்றுட்டு ஒரு இடத்துல வந்து இந்த மணிகண்டன் கூட நிறைய சீன்ஸ் வந்து நிறைய இன்டர்வியூல வந்து இந்த சீனை வந்து சொல்லியிருப்பாரு. அங்க வந்து ஒரு மாட்டுக்காரன் வந்து மாட்டை ஓடிக்கிட்டு அப்படியே பாடிட்டே போவான். அந்த மாட்டெல்லாம் கொண்டு போய் நான் மேய்ச்சிட்டு கொண்டு போய் கட்டிட்டு நிம்மதியா தூங்க போறேன் அப்படின்னு. அப்போ வந்து rajini சார் வந்து பெருமூச்சு விடுவார் அதை பார்த்துட்டு. இந்த மாதிரி நம்ம ஜாலியா தானே ஊர் சுத்திக்கிட்டு இருந்தோம், நம்மளை வந்து பணம் சம்பாதிக்கணும், எவனோ ஒருத்தனுக்காக நம்ம மேல வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையே இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்.
Thank you, thank you so much.